Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் August ஏழு. பிறர் நம்மிடம் ஒளியை காண வேண்டும். ஒரு சமயம் ஆண்டவர் தன்னை பற்றி கூறும்போது, நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன் என கூறினார். யோவான் ஒன்பது ஐந்து. ஆனால் இயேசு இவ்வுலகத்தை விட்டு சென்ற பின்போ உலகத்திற்கு வெளிச்சமாக நம்மையே நியமனம் செய்தார். மத்தேயு ஐந்து பதினான்கு. இதுவே எந்த உத்தம கிறிஸ்துவனுக்கும் உரிய மிகப்பெரிய பொறுப்பு ஆகும். இயேசு வெளிப்படுத்தின ஒளியானது சில உபதேசங்களோ அல்லது போதனைகளோ அல்ல. அது புதிய உடன்படிக்கை சத்தியம் கூட அல்ல. தன்னுடைய ஜீவியத்தையே ஒளியாக பிரகாசித்தார். இயேசுவினுடைய ஜீவியத்தில் இருந்துதான் தெய்வ சுவாபங்கள் நமக்கு ஒளியாக வீசியது. நாங்கள் வெளிச்சம் பெற்றிருக்கிறோம் என கூறி பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தையும் பாவத்தின் மேல் பெற்றிடும் ஜெயத்தையும் இன்னும் இது போன்ற சத்தியங்களையே நாம் பெற்ற வெளிச்சமாக கூறிக்கொள்கிறோம். ஆனால் அது அல்ல, இயேசுவின் ஜீவியத்தையே நாம் வெளிச்சமாக பிரகாசித்திட வேண்டும். புதிய ஏற்பாட்டில் இரண்டு முறை தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை என எழுதப்பட்டு இருக்கிறது. ஆம், முதன் முதலாக நமக்கு தேவனை பற்றி இயேசுவே வெளிப்படுத்தினார். இதை யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இயேசு தன் கரங்களை ஒரு குஷ்டரோகியின் தோளோடு வைத்து அணைத்து கொண்ட போது தேவன் எப்படிப்பட்டவர் என்று வெளிப்படுத்தினார். அவர் காசுக்காரர்களை ஆலயத்திலிருந்து துரத்திய போதும் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை வெளிப்படுத்தினார். இவ்வாறாக என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்றே இயேசு தன் சீஷர்களிடம் திட்டமாக கூறினார். அந்த இயேசுவோ இப்பொழுது பரலோகத்திற்கு சென்று விட்டார். பிதாவை இயேசுவினிடத்தில் சீசர்கள் கண்டதைப் போலவே நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பாய் இருந்தால் தேவன் நமக்குள் நிலைத்து இருப்பதையும் நம் சபையில் தேவன் இருப்பதையும் இன்றும் ஜனங்கள் காண முடியும். ஒன்று யோவான் நான்கு பன்னிரண்டு. சபையில் நம்மை கவனித்து பார்ப்பவர்கள் கிறிஸ்து எப்படிப்பட்டவராக இருப்பார் என்பதை நம்மூலம் அறியக்கூடியதாக இருக்க வேண்டும். இவ்வாறு நாம் ஜீவியத்தின் மூலமாய் இயேசுவின் ஜீவனை நம் வெளிச்சமாக பிரதிபலிக்க தவறி இருந்தால் நம்முடைய பிரதான அழைப்பிலிருந்தே தவறிவிட்டோம். ஜீவிக்கும் பொறுப்பையே நம்மிடம் தேவன் எதிர்பார்க்கிறார். ஜெபிப்போமா? பரம பிதாவே, இயேசுவிடம் இருந்த ஒளியான ஜீவியத்தை ஜனங்கள் கண்டது போலவே எங்கள் ஜீவிய ஒளியையும் பிறர் காணும்படி செய்து உம்மை மகிமைப்படுத்த உதவும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.